அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரமதானுடைய இறுதி நாட்களில் நம்ம இருக்கிறோம். நம்மள ப நிறைய பேர் தவற விடக்கூடிய ஒரு அதிக நன்மை தரக்கூடிய ஒரு இபாதத் எதுன்னா இந்த இத்திகாஃப் தாங்க. இத்திகாஃப்கான கூலியை அல்லாஹ் மறைச்சி வச்சுருக்கான். நமக்கு ஹதீஸ்கள்லையும் குரான்லேயும் இதுதான் கூலி என்று வரையறுத்து வர வரலை. அந்த கூலி அல்லாவிடம் இருக்குது. மிக மகத்தான கூலியாகவும் அது இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், மக்கள் ரொம்ப அசௌகரியப்படுற, ரொம்ப வந்து அந்நியமாக பார்க்கக்கூடிய ஒரு வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய வீடு தாங்க. பள்ளிவாசல் தான், மஸ்ஜித் தான். நண்பர்களுடைய வீட்டுக்கு போய் தங்கணும்னு ஆசைப்பட்றாங்க, தங்குறாங்க, அதை விரும்புகிறாங்க. சொந்தக்காரங்களோட வீட்டுக்கு போகிறாங்க, தங்குறாங்க, விரும்புகிறாங்க. அல்லாஹ்வுடைய வீட்டில் சிறிது நேரம் தங்கணும்னா மட்டும் அவர்களுக்கு ரொம்ப அந்நியமாக ஆகிவிடுகிறது. இந்த நிலை மாற வேண்டும். ஒரு தவறான ஒரு நிலை. அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது இத்திகாஃப் நியத்து வச்சு இருக்க பார்ப்போம். இத்திகாஃப் முடிச்சுட்டு வரும்போது மூட்டை மூட்டைகளாக நீ நன்மையை கொள்ளையடித்து விட்டு வரலாம்.